ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வானம் மேகம் எப்படி இருக்குன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ வேகமாக மேகமெல்லாம் வந்துட்டுருக்கு. எவ்வளோ வெளியில் நின்று வீடியோ பதிவே பண்ண முடியல. ரொம்ப வேகமான காற்றும் மேகமும் ரொம்ப குளிர்ச்சியோடு வந்துட்டுருக்கு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இன்றைக்கெல்லாம் சூரியனே தெரியவே இல்லை. காலையிலேருந்து வானம் மூடிட்டே தாங்க இருக்குது. இங்கே சாயந்தரம் பொழுதில் பாருங்கள், எவ்வளோ வானம் இப்படி இருக்குன்னு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை வரப்போகுது. வான மேகங்கள்லாம் மேற்க நோக்கி ஓடிட்டு இருக்குதுங்க. பார்க்கவே நல்லா இருக்குது. ஜில்லுன்னு காற்று, ஆளையே தூக்கிட்டு போகிற மாதிரி புயல் காற்று வீசுது. பார்த்து ரசிக்கலாம் போல். வீடியோ பதிவு எடுக்கலான்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்தேன். வீடியோ பதிவு எடுத்தாச்சு. இந்த வீடியோ பதிவு எடுக்கிறதுக்குள்ளார இவ்வளோ காற்று சத்தம் பாருங்கள் நண்பர்களே, சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த வீடியோ பதிவை ரசிச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னதோ என்னுடைய ஐடி சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் நண்பர்களே. மறுபடியும் நான் உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். மேகக்கூட்டங்கள் எல்லாம் ஓடுறது பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்குது. இயற்கை அழகுக்கு ஈடாக எதுவுமே கிடையாது சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி இயற்கையான ஒரு விஷயத்தை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நண்பர்களே. மீண்டும் உங்களுக்கு ஒரு ஆன்மீக பதிவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி நண்பர்களே. பாய். ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வானம் மேகம் எப்படி இருக்குன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ வேகமாக மேகமெல்லாம் வந்துட்டுருக்கு. எவ்வளோ வெளியில் நின்று வீடியோ பதிவே பண்ண முடியல. ரொம்ப வேகமான காற்றும் மேகமும் ரொம்ப குளிர்ச்சியோடு வந்துட்டுருக்கு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இன்றைக்கெல்லாம் சூரியனே தெரியவே இல்லை. காலையிலேருந்து வானம் மூடிட்டே தாங்க இருக்குது. இங்கே சாயந்தரம் பொழுதில் பாருங்கள், எவ்வளோ வானம் இப்படி இருக்குன்னு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை வரப்போகுது.
வான மேகங்கள்லாம் மேற்க நோக்கி ஓடிட்டு இருக்குதுங்க. பார்க்கவே நல்லா இருக்குது. ஜில்லுன்னு காற்று, ஆளையே தூக்கிட்டு போகிற மாதிரி புயல் காற்று வீசுது. பார்த்து ரசிக்கலாம் போல். வீடியோ பதிவு எடுக்கலான்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்தேன். வீடியோ பதிவு எடுத்தாச்சு. இந்த வீடியோ பதிவு எடுக்கிறதுக்குள்ளார இவ்வளோ காற்று சத்தம் பாருங்கள் நண்பர்களே, சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த வீடியோ பதிவை ரசிச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னதோ என்னுடைய ஐடி சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் நண்பர்களே. மறுபடியும் நான் உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். மேகக்கூட்டங்கள் எல்லாம் ஓடுறது பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்குது. இயற்கை அழகுக்கு ஈடாக எதுவுமே கிடையாது சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி இயற்கையான ஒரு விஷயத்தை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நண்பர்களே. மீண்டும் உங்களுக்கு ஒரு ஆன்மீக பதிவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி நண்பர்களே. பாய்.